ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். ஸோ இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, மிதுன ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் அடுத்த ஸ்டேட்டஸ் என்னவா இருக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது ஒரு ஜென்ரல் ரீடிங். உங்களுக்கு பர்சனல் ரீடிங், பர்சனல் கைடன்ஸ் வேணும்னா தாராளமாக டிஸ்பிளே திரு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது நம்ம உங்கள் ரீடிங்குள்ளே போயிடலாம். மிதுன ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்னுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் செக் பண்ணிக்கலாம். Okay, what's your current status? Gemini. Okay, so உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய current status, there is an option, there is a choice. Gemini, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் பர்சனுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டு ஃபீமேல் இருக்காங்க. Whoever it is, நீங்கள் மேல் ஆர் எதர் ஃபீமேல், நீங்கள் மேலாக இருங்க ஃபீமேலாக இருங்க. பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் பர்சனுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டு ஃபீமேல் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஃபீமேலில் யார் ப்ரையாரிட்டி எடுக்கிறது, யார் நம்மளுக்கு வந்து கடைசி வரைக்கும் கூட வருவாங்க, இப்படியான ஒரு குழப்பம் இருக்குது, இப்படியான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ஃபீமேல் பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு அதே தான். அவங்க அப்படி இருக்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கும் அது குழப்ப நிலையை தான் கொடுக்குது. இவங்களெல்லாம் நம்பலாமா வேண்டாமா, கடைசி வரைக்கும் இவங்க வருவாங்களா மாட்டாங்களா, பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்களா, கைண்ட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆப்ஷன்ஸ் அது கொடுக்கக்கூடிய குழப்பங்கள் இருக்கு.
Page of Cups. But ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் ஒரு முடிவு எடுத்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் நல்ல விதமாக கொண்டு போகணுன்றதும் இருக்குது, கமிட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்றதும் இருக்குது. பட் மேபி நிறைய பேருக்கு என்னென்னா தன்னுடைய அம்மா இல்லை elder sister, okay, another woman, family member, important person, லைஃப்பில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பர்சன் இருப்பாங்கல்ல, அம்மா அக்கா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களா நீங்களா நிறைய மேல் பர்சனுக்கு. ஓகே, ஸோ அந்த ஒரு ஆப்ஷனில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கும். யாரை கன்வின்ஸ் பண்ணுறது, யார் சொல்கிறதை கேட்குறது, இவங்களுக்காக இவங்களை விடுறதா, அதுவும் முடியாது. இந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கும். அண்ட் ஃபீமேல் பர்சனுக்கு கமிட்மெண்ட் தான் பிரச்சனையே இங்கே. கமிட்மெண்ட் ஆனவங்களுக்கு லவ் தான் பிரச்சனையே. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மேரேஜ் ஆகிட்டு இத்தனை மாதம் இத்தனை வருஷம் ஆகுது, ஆனால் என்னுடைய அன்பை புரிஞ்சுக்க மாட்றாங்க, அவங்க அதே மாதிரியான அன்பை தரமாட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு என் மேலே லவ் இருக்கா இல்லையா, இல்லை வேற யார் மேலேயாவது இருக்கா, அந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா, நான் நல்லா இருக்கேன்னா, லைக் இப்படியான ஒரு விஷயம்லாம் போகுது. உங்களுடைய ஃபிசிக்கை நீங்கள் வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது பார்க்கக்கூடிய மேரிட் ஃபீமேலுக்கு. ஓகே, அண்ட் மேரேஜ் ஆகாத அன்மேரிட் ஃபீமேல்ஸ்க்கு வந்து கமிட்மெண்ட்டாக இப்போ இஷ்யூவாக இருக்குது. என் பர்சன் எப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கான கமிட்மெண்ட்டை கொடுப்பாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அவங்க அதற்காக எப்போ முயற்சி எடுப்பாங்க, அவங்களா எடுத்தால் இன்னும் நல்லா இருக்குமே. ஸோ இது மேரேஜ்க்கான விஷயத்தை நோக்கி போகிறதுக்கான விஷயம்தான் உங்களுக்கு வந்து தெரியுது. அடுத்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் போகணும், இந்த டெவலப்மெண்ட்டுக்கு நோக்கி போகணும் அப்படின்றது அன்மேரிட் ஃபீமேல் கிட்ட தெரியுது கரண்ட் ஸ்டேட்டஸில். அண்ட் இருக்கக்கூடிய மேல் பர்சனுக்கு கண்டிப்பாக ஒன்று அவங்களுடைய பேரண்ட்ஸ் நீங்களா அப்படின்றது இருக்கும். ஆர் எதர் ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. ரெண்டு ஆப்ஷன்னால எந்த ஆப்ஷன் எது கரெக்டாக இருக்கும் அப்படின்றது இருக்குது. ஆனாலும் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் நீங்கள் இருப்பீங்க. ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன்றதுனால இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலாம், இதுவே பண்ணால் நல்லா தான் இருக்கும், ஓகே தான், ஃபைன் தான். பட் எப்படி அதை எப்படி கன்சிடர் பண்ணுறது, இதுதான் கன்ஃபார்ம் எப்படி கன்சிடர் பண்ணுறது, அந்த ஒரு விஷயம் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது. ஸோ இப்படியான ஒரு கரண்ட் ஸ்டேட்டஸ் தான் போயிட்டுருக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இப்படியான ஒரு சூழலில் நெக்ஸ்ட் லெவல் என்னவா இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். நெக்ஸ்ட் மூமெண்ட் என்னவா இருக்கும்?
நெக்ஸ்ட் மூமெண்ட் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு அன்எக்ஸ்பீரியன்ஸ்டான மூமெண்ட் இருக்க போகுது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். நிறைய பேருக்கு you are going to be a new relationship, you are going to be in a new relationship. குழப்பங்கள் அதிகமாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில், ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ஆப்ஷன்ஸே இருக்கக்கூடாது, பட் ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேருக்கு 50-50 எடுத்துக்கலாம், 50 அதாவது 60 கூட எடுத்துக்கலாம். 60% பீப்புள்ஸ்க்கு, இதை பார்க்குற 60% பீப்புளுக்கு நியூ ரிலேஷன்ஷிப் போக வாய்ப்பு இருக்குது. நியூ ரிலேஷன்ஷிப் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால நியூ ரிலேஷன்ஷிப் போக வாய்ப்பு இருக்குது. மீதி இருக்கிற 40% பீப்புள்ஸ்க்கு, அதாவது மேரேஜ் ஆனவங்க, ஒரு நீண்ட நாட்களாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, வருஷக்கணக்காக அவங்க, அண்ட் ரெண்டு நீங்கள், அதாவது ஒருத்தர் அப்படி இருந்தாலும் ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கல்ல, அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நியூ பிகினிங் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி போக போகுது. ஓகே, ஸோ கண்டிப்பாக அதில் மேல் பர்சன் ஃபீமேல் பர்சனை தேடி போவாங்க. அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங் ஆஃபரை கொடுப்பாங்க. ரீகன்சிலேஷனாக இருக்கட்டும், ரீயூனியனாக இருக்கட்டும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு ஆஃபரை வந்து கொடுப்பாங்க. கம்ப்ளீட்டாக அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நியூ பாதை, புதிய வழியை நோக்கி போக போகுது. நிறைய பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து நியூ ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கான விஷயங்கள் நடக்கும். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஃபைனலி எதுவுமே இருக்க போகிறது இல்லை, கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சு நியூ ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கான விஷயங்கள் நடக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் கைண்ட் ஆஃப் ஒரு விதமான எண்டுக்கு வரும், ஆனால் பாசிட்டிவான எண்டுக்கு தான் வரும். சரிங்களா? எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு மட்டும் எண்டுக்கு வரும், பாசிட்டிவான எண்டுக்கு வரும். ஏன்னா பாசிட்டிவான எண்டு ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்களே விட்டு கொடுத்து வந்துடுவீங்க. எதுக்கு நம்மளும் கஷ்டப்பட்டுட்டு அவங்களும் இதுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு நானே விலகி போயிடுறேன். ஓகே, ஏன்னா because உங்களுக்கே ஒரு ஸ்பார்க் தெரியும், நமக்கு வேற ஒரு பார்ட்னர் இருக்கிறாங்க அப்படின்ற ஸ்பார்க் தெரிஞ்சு வெளியே வருவீங்க. இது ஒரு விஷயம் இருக்கு. பட் மற்ற சில பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நியூ பிகினிங் இருக்கும், கைண்ட் ஆஃப் ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கும். அது கொஞ்சம் காலத்தில் நடக்கும், சில மாதங்களில் நடக்கும், இல்லை இன்னும் ஒரு வருஷத்தில் நடக்கும். அப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கும் போது எல்லாமே மாறும். உங்களோட ரிலேஷன்ஷிப் பேட்டர்ன் எல்லாமே மாறும், உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து எல்லாமே மாறும். ஸோ கண்டிப்பாக ரீகன்சிலேஷனும் இருக்குதுல்ல. பாதி பேருக்கு ரீகன்சிலேஷன் இருக்குது, பாதி பேருக்கு நியூ ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். அதுதான் சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஓகே, ஸோ மிகப்பெரிய ஃப்யூச்சர், நல்ல ஃப்யூச்சர். இது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ பட் இப்போது நீங்கள் ஒரு விதமான பெயின், ஒரு விதமான இழப்பு, அதாவது இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, ஒன்று இழந்தால் ஒன்று கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் இழந்தாதான் ஒன்று கிடைக்கும். இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பாக மற்றவங்களை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணாத இந்த ரிலேஷன்ஷிப் கிடைக்கும், இந்த பர்சன் கிடைப்பாங்க. ஆர் இந்த ரிலேஷன்ஷிப்பே இந்த பர்சனே நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும், நல்ல புதிய ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கிடைப்பாங்க, நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. ஸோ கைண்ட் ஆஃப் இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. ரெண்டு சைடு இருக்கீங்க, ரெண்டு கேட்டகரி. ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு விஷயமா பொருந்தும். ஓகே, உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதுன்றதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே ஓகே மிதுனம், இப்போ உங்கள் பர்சன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்றத சேனல் பண்ணலாம். What's your person secret messages? So என்னதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னதான் இப்போ போகட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், பட் அவங்க மனசுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க கிட்ட சொல்லணும்னு. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். What's your person messages? What's your person messages? Okay, so I feel lonely. I can't take it anymore, right? Childhood trauma. உங்களுக்கு நிறைய மெசேஜ் வந்திருக்கு. I am blocked. I long for your kiss. There is an option, there is an option, there is a confusion சொன்னேன் இல்லையா, அதுதான் விஷயம். கன்ஃபியூஷன் நிறைய இருக்கு, எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இருக்கு. I can't let go of you. Emotions overwhelm me. I am the man. இந்த ஆண் நபராக இருக்கக்கூடியவங்களுக்கு, ஓகே, நீங்கள் பார்க்கக்கூடியவங்க ஆண் நபராக இருந்தால், நீங்கள் ஃபீமேல்னா கண்டிப்பாக உங்களுடைய மேல் பார்ட்னருக்கு நிறைய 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 குழப்பங்கள் இருக்குது. பட் ஏதோ ஒரு விஷயம் அவங்கள தடுக்குது. மேபி அவங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை வேறு பர்சனாக இருக்கலாம். ஏதோ ஒரு தடுப்பு இருக்குது, தடுப்பு சுவர் இருக்குது. அதுதான் வந்து அவங்களால தாண்டி வர முடியல. பட் அதற்குள்ளே இருக்கும்போது அந்த எமோஷன்ஸ் வந்து ஓவர்வெல்ம் பண்ணுது, அவங்களே மூழ்கடிக்குது, உணர்வுகள் மூழ்கடிக்குது அவங்கள. ஸோ அது ஒரு விதமான ஒரு பெயின் இருக்குது அவங்களுக்கு. ஓகே, அண்ட் உங்களை விட்டும் அவங்களால நகர முடியல, மூவ் ஆன் பண்ணவும் முடியல. ஆனால் ஸ்டில் இந்த ரிலேஷன்ஷிப்லேயே இருக்க முடியல. ஸோ அதுதான் ஒரு ஆப்ஷன் பிரச்சனையாகவே இருக்குது அவங்களுக்கு, ஒரு டைலமா இருக்குது.
அண்ட் ஃபீமேல் பர்சனுக்கு, அதாவது நீங்கள் மேல் பர்சனாக இருக்கிறீங்கன்னா, ஸோ உங்கள் ஃபீமேல் பார்ட்னருக்கு கண்டிப்பாக ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமா இருக்கும். ஸோ அதுதான் வந்து அவங்கள இந்த அளவுக்கு உங்களை ரூடாக பிஹேவ் பண்ண வைக்கிது. பட் இனிமே அதை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது அவங்களுக்கு. பட் இப்போ அவங்க வந்து ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறாங்க. அதில் உங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் மேபி நீங்கள் அவங்களை பிளாக் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க உங்களை பிளாக் பண்ணிருக்கலாம். கைண்ட் ஆஃப் ஏதோ ஒரு பிளாக்கிங் அங்கேயும் இருக்குது, ரைட்? ஸோ இது உங்கள் பர்சன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. மிதுனம் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.